அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து நவகிரகங்கள் ஒன்பது இருக்கு இல்லையா? இந்த நவகிரகங்கள் ஒன்பதுக்கும் அதை இயக்கக்கூடிய சக்திகளை நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப சூரியன்னா சூரியன்னா சூரியனை இயக்கக்கூடிய சக்தின்னு ஒண்ணு இருக்குது. அப்ப சூரியனுடைய பலன் வேணும்னா அவருக்கு யார் குருன்னு ஒண்ணு தெரியணும். சூரியனுக்கு குரு யார், சந்திரனுக்கு குரு யார், செவ்வாய்க்கு குரு யார், இதெல்லாம் இருக்குது. அவங்க எல்லாமே ஒரு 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 தெய்வங்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு என்று ஒரு குரு என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஆதிபத்தியத்தை நாம் தெரிந்து அவர்களுக்கு உண்டான ரசங்களை வந்து நீங்கள் வந்து பிரயோகப்படுத்தணும். ரசம்னா என்னது? அவர்களுக்கு பிரியமானது. எனக்கு பிரியமானதுன்னு என்ன இருக்கும். அந்த பிரியமானதை எனக்கிட்ட வந்து கொண்டு வந்து சாப்பிடுங்க சார் அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் வந்து அவர்களுக்கு உண்டான காரியம் நடத்தணும். அதை நம்ம தெரியாம வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா பாதிக்கப்பட்டு இருக்கிறோம். அப்ப சூரியன் சூரியனுடைய சூரியனுடைய தேவதை யாருன்னா அக்கினி. சூரியனுடைய தேவதை அக்கினி. சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிவன். சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிவன். சூரியனுடைய குரு தேவதை, சூரியனுடைய குரு யார் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி. சூரியனுடைய ரசம் என்னது? சூரியனை ஃபங்க்ஷன் பண்ண வைக்கணும்னா தேனை வந்து அவருக்கு நிவேதானமாக வைக்கணும். வச்சாச்சுன்னா நீங்கள் நினைத்த காரியத்தை சாதித்து விடலாம். எந்த ஒரு மனிதன் அரசாங்கத்தில் வந்து போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டுமோ அவன் டெய்லி வந்து என்ன சொன்னா தேன் சாப்பிடு, சூரியன் வேலை செஞ்சிருவார். அந்த நாலு பேர் வேணும். சூரியனுடைய தேவதை ஆகிய அக்னியோ, அதிதேவதை ஆகிய சிவனோ, சூரியனுடைய குரு தேவதை என்று சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் வேலை செய்து விடுவார்கள். அதோடைய ரசம் தேனை யூஸ் பண்ணினால். அதற்கடுத்து சந்திரனுடைய அதிதேவதை வர்ணன். சந்திரனுடைய அதிதேவதை வர்ணன். அந்த சந்திரனுடைய வந்து தேவதை வந்து வர்ணன். சந்திரனுடைய அதிதேவதை யாருன்னா பார்வதி. சந்திரனுடைய குரு தேவதை யார்? சந்திரனுக்கு குரு தேவதை யாருன்னா மகாவித்யா. சந்திரனை நீங்கள் வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நன்னீர் என்று சொல்லக்கூடிய நிலத்தடி நீரை வந்து நீங்கள் அழகாக அபிஷேகத்திற்கு யூஸ் பண்ணினீர்கள் என்று சொன்னால், ஃப்ரெஷ் வாட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய டேங்க் வாட்டர்ல அடிபம்பு போர்ல அப்படியே தண்ணி வர்றதை அப்படியே பிடிச்சு அதற்கு அபிஷேகம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பா உங்களுடைய காரியமெல்லாம் நிறைவேறிவிடும். பணம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சந்திரனுக்கு சந்திரன் என்று சொல்லக்கூடிய அது சார்ந்த ஒரு தேவதை என்று சொல்லக்கூடிய பார்வதிக்கு அல்லது பெண் தெய்வங்களுக்கு தண்ணீர் அபிஷேகத்தை வந்து சாதா தண்ணீரை அபிஷேகம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் வலிமையாகும். அதற்கடுத்து செவ்வாய். செவ்வாயுடைய தேவதை யாருன்னா முருகன்.
செவ்வாயோடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் ஆதித்யன். செவ்வாயோடைய அதிதேவதை ஆதித்யன். செவ்வாயோடைய குரு தேவதை என்று சொல்லக்கூடியவர் சுவாமிநாதன். செவ்வாயோடைய குரு தேவதை சுவாமிநாதன் அனுமன். செவ்வாயை வந்து வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பால் அபிஷேகம் பண்ண வேண்டும். செவ்வாயை வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் பால் அபிஷேகம் பண்ண வேண்டும். அடிக்கடி நீங்கள் பால் சாப்பிட்டால் உங்களுடைய உங்களுக்கு இந்த செவ்வாயோடைய அனுகிரகம் கிடைக்கும். அதற்கடுத்து புதன். புதனுடைய தேவதை விஷ்ணு. புதனுடைய அதிதேவதை பெருமாள். புதனுடைய குரு தேவதை யாருன்னா தத்தாத்திரேயர். குருனோட புதனுடைய குரு தேவதை தத்தாத்திரேயர். புதனை வசப்படுத்துவதற்குண்டான சக்தி கரும்புச்சாறில் இருக்கிறது. குரு புதனை வசப்படுத்தக்கூடிய சக்தி கரும்புச்சாறில் இருக்கிறது. அப்ப படிக்காத குழந்தைகளுக்கு அடிக்கடி கரும்புச்சாறு வாங்கி கொடுங்கள், கண்டிப்பாக அந்த குழந்தைகள் படித்து விடும். அதற்கடுத்து குருவோடைய தேவதை யார்? இந்திரன். குருவின் தேவதை இந்திரன். குருவின் அதிதேவதை பிரம்மா. குருவின் அதிதேவதை பிரம்மா. குருவின் குரு தேவதை யார் என்று சொன்னால் பிரகஸ்பதி. குருவை வசப்படுத்துவதற்கு நெய்யை யூஸ் பண்ண வேண்டும். எந்த குழந்தை அதிகமாக சொன்னபடி கேட்காமல் பிள்ளைகள் வந்து என்ன சொல்றான்னா நம்மளை பாடாக படுத்தி கொண்டிருக்கிறதோ, நெய் தானம் பண்ணி குழந்தைகளுக்கு என்ன சொல்றான்னா நெய் தோசை சாதத்தில் வந்து நெய் ஊத்தி கொடுக்க கொடுக்க உங்களுடைய குழந்தை கண்டிப்பாக மாறும். அதற்கடுத்து சுக்கிரனுடைய தேவதை யார்? இந்திராணி. சுக்கிரனுடைய தேவதை இந்திராணி. சுக்கிரனுடைய அதிதேவதை லட்சுமி. சுக்கிரனுடைய அதிதேவதை லட்சுமி. குரு தேவதை யாருன்னா பிருகு முனிவர். சுக்கிரனுடைய குரு தேவதை பிருகு முனிவர். சுக்கிரனை வசப்படுத்த தயிர் சாதம் சாப்பிடுங்கள். தயிர் சாதம் சாப்பிடுங்கள். மனைவி வீட்டில் வந்து சங்கடப்ப சங்கடப்படுத்துகிறாள், கணவன் வந்து என்ன சொன்னான் வீட்டில் சங்கடப்படுத்துகிறார் என்று சொன்னால் தயிர் சாதம் தானம் பண்ணுங்கள். தயிர் சாதத்தை நன்றாக சாப்பிடுங்கள். கண்டிப்பாக உங்க வீட்டில் இருக்கிற குடும்ப விரிசல்கள் பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். அதற்கடுத்து சனி. சனி என்று சொன்னாலே அவருடைய தேவதை சாஸ்தா. சனியோடைய அதிதேவதை காலபைரவர். சனியோடைய குரு தேவ குரு தேவதை யார் என்று சொன்னால் சித்தர்கள். சனியை வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அடிக்கடி இளநீர் சாப்பிடுங்கள், சனி வசப்பட்டு விடுவார். வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் இளநீர் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் சனி உங்களுக்கு வசப்படுவார். உங்களுடைய வேலைக்காரர்கள் உங்களுக்கு வசப்பட வேண்டும் என்று சொன்னால் இளநீர் வாங்கி கொடுங்கள், இளநீர் தொக்கை சாப்பிட கொடுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேலைக்காரர்கள் உங்களுடைய கண்ட்ரோலுக்கு வந்து விடுவார்கள். அதற்கடுத்து ராகு. ராகு என்று சொன்னாலே அதோடைய தேவதை சர்ப்பம். சர்ப்பம் அதிதேவதை என்று சொல்லக்கூடியது துர்க்கை.
ராகுவுக்கு குரு தேவதை என்ன சொல்றான்னா யார் என்று சொன்னால் பதஞ்சலி முனிவர். ராகுவுடைய குரு தேவதை பதஞ்சலி முனிவர். ராகுவை வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நெற்றியில் சந்தனம் வையுங்கள், உங்களுடைய குறைகளை அத்தனையும் தீர்த்து கொடுத்துருவார். எல்லாரும் என்ன செய்வீங்க தெரியுமா? இந்த போகத்தில், போகம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் வந்து ரொம்ப எக்ஸீடா போறது மைனஸு, மைனஸா போறதும் மைனஸு. அதனால நெற்றியில் சந்தனம் வைக்க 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 ராகுவுடைய தோஷம் போகும். எப்பயுமே கோவில்களுக்கு சந்தனம் தானம் பண்ணுங்கள், உங்களுடைய போகம் என்று சொல்லக்கூடிய தோஷம் போகும். இல்லற வாழ்க்கையில் சுகமாக இருப்பீர்கள், சோகத்தை சந்திக்க மாட்டீர்கள். கேது, கேதுவுக்கு நாக தேவதை தான், நாகம்தான் நாக தேவதை என்பது பெண், சர்ப்ப தேவதை என்பது ஆண். அப்ப கேதுவுக்கு நாக தேவதை தான், கேதுவுக்கு நாக தேவதை தான் தேவதை. கேதுவோடைய அதிதேவதை யார் என்று சொன்னால் விநாயக பெருமான். அதற்கடுத்து குரு தேவதை யார் என்று சொன்னால் கணபதி. கேதுவை வசப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் வில்வ ஜலத்தை சாப்பிடுவதனாலும் விநாயகருக்கு வில்வ ஜல அபிஷேகம் பண்ணுவதனாலும் கேதுவுடைய தோஷத்தை போக்கலாம். இதெல்லாம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுகிறதுக்கு நான்லாம் சொல்லி தேடி பிடிச்சு எடுத்து எல்லா மனிதனும் தெரிஞ்சு அவன் அவன் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போடுறோமே தவிர, இதை போடுறோம். எதுக்கு போடுறோம்? எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏதாவது வந்து சார் இன்னைக்கு நான் வீடியோ வரணும், ராத்திரிக்குள்ள வந்து சார் விடிய காலம் எந்திரிச்சு பார்த்தோம்னா ரெண்டாயிரம் பேர் வந்து விழிச்சு பார்க்கணும், விழிக்காம ரெண்டாயிரங்கிறது எனக்கு வந்து என்ன சொன்னா நான் வந்து பாவம் அவங்க ரெண்டு நாலாயிரம் கண்கள் விழித்து இந்த வீடியோ எப்போ வரும்னு பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு அதான் பெருமை. இவங்க ஜாதகம் பார்க்க வர்றது வராதெல்லாம் எனக்கெல்லாம் தேவையே கிடையாது. அது வரும். என்னை தேடி பணம் வருவதற்கு வந்து என்னுடைய குருநாதர், என்னுடைய பதிமூணாவது நட்சத்திரத்திற்குண்டான சித்தர் வந்து எனக்கு ரகசியத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார்கள். நான் உட்கார்ந்த இடத்துல இருந்து என்ன சொன்னேன்னா ஜிபே மூலமா எனக்கு பணம் வந்துட்டே இருக்கும். அது என்னுடைய தேவைக்கு மட்டும் வரும், போதும். நீங்கள் அதே மாதிரி வர வேண்டும் என்று சொன்னால் குருவை மதியுங்கள், பெற்ற தாய் தகப்பனை மதியுங்கள், குலதெய்வத்தை மதியுங்கள். யாரையும் துவேஷம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வாழ்க்கையில் அடிமட்டத்திற்கு தான் போக வேண்டும். ஒருவரை வந்து நாம் இகழவும் கூடாது, புகழவும் கூடாது. இது என்னுடைய பழக்கம். இகழ்ந்தால் கர்மா, புகழ்ந்தால் அவனுடைய நற்பலன் நமக்கு வந்துடும். அவனை போய் நம்ம புகழ்ந்த அவனுடைய அவன் சேர்த்து வச்சிருக்கிற இத்தனைக்கான தர்மத்தை வந்து நாம வாங்கக்கூடாது. யாரையும் புகழாதே, யாரையும் இகழாதே, நடுநிலையோடு இரு, நீ யோகமானவனாக மாறி விடுவாய். எனக்கு சொல்லி கொடுத்தது. நான் அதனாலதான் யாரையும் வந்து இகழ்வதற்கு எனக்கு விதியும் கிடையாது, புகழவும் மாட்டேன்.
யாரையும் புகழ்வது என்னால் முடியாது, யாரையும் இகழவும் மாட்டேன். என் கூட யாரும் சண்டைக்கு வந்தா என்ன சொன்னா கடிச்சு குதறிடுவேன். என்னால வந்து என்ன சொன்னேன், நான் யாரு என்ன என்னுடைய வீடியோக்களை பாருங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்னை வந்து ஏகலைவனாக இருந்து கூட துரோணாச்சாரியாரிடம் கல்வி கட்டுற மாதிரி இருந்துக்கிடுங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கிடையாது. எனக்கு தட்சணையெல்லாம் வேண்டாம். நூறு ரூபாய தட்சணையாக அனுப்பின தமயந்தி பாவம், நான் தமயந்தி தான் யார் நூறு ரூபாய அனுப்புனேன்னு சொல்லாம யாரோ ஒரு பெண் அனுப்புனது எனக்கு நூறு ரூபாய அனுப்பி சண்டை போட்டுட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த பிள்ளை வந்து என்ன சொல்றான்னா, நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் கல்யாணம் ஆகாம மிருகசீரிட நட்சத்திரம் குருவின் சாபத்தை வாங்கிவிட்டு போய்விட்டது. உண்மையாகவே அந்த பிள்ளை என்னுடைய கிளையண்ட் பேரை சொல்லி நூறு ரூபாய் போட்டிருக்கலாம், நான் வேண்டான்னே சொல்லியிருப்பேன். இன்னைக்கு ஒரு கிளையண்ட் வராங்க, ஒரு கஸ்டமரை கூப்பிட்டு வந்துட்டாங்க, அவங்க ஒரு ஜாதகத்தை பார்க்காங்க. அப்போ போகும்போது கூட என்ன சொல்றாங்க, என்ன சொன்னேன் தெரியுமா, அந்த கிளையண்ட்டு பா ஜாதகம் உங்களுக்கு பார்த்தாச்சு, கிளையண்ட்டு மூணு ஜாதகத்துக்கு ரூபாய் கொடுத்துட்டு போயிடுச்சு, இந்தம்மா ஒரு எனக்கு தட்சணை கொடுக்குது, வேண்டாம் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லித்தான் நான் பதினஞ்சு வருஷ கஸ்டமரு நம்மளை பார்க்கறதுக்கு ஒரு கஷ்டம், இது மூணு ஜாதகத்துக்கு வாங்கினதே நமக்கு போதும், இதுல வந்து ஒரு ரூபாய் வாங்கி நம்ம என்ன செய்யணும், கொண்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த அம்மா அதை சந்தோஷமா பைக்கில் வச்சுருந்தாங்க. அப்படித்தான் நான் செய்வேனே தவிர, பொருளாதாரம் என்பது என்ன சொல்றான்னா வந்து அதை வந்து என்ன சொன்ன வயிற்றுல வந்து என்ன சொன்ன போடுற குப்பை மாதிரி. ரெண்டு இட்லி சாப்பிடணுமா எனஃப் ஆயிடுச்சா ஓகே, நாலு இட்லி சாப்பிடக்கூடாது, இன்னைக்கு தேவை முடிஞ்ச அப்படி இருக்கணும். அதான் குரு ஆதிபத்தியம். அதனால யாரும் யாரையும் துன்பப்படுத்தாதீர்கள், யாரையும் யாரும் கஷ்டப்படுத்தாதீர்கள். உங்களுடைய தேவைகள் என்பது உங்களுடைய கர்மா. உங்களுக்கு நல்ல குரு வேண்டுமா, நீங்கள் பணிவோடு இருங்கள். உங்களுடைய குரு எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அதோட அதிதேவதையை வணங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல குரு கிடைப்பார். குரு கிடைக்காமலாம் மாட்டோம். நம்ம குரு இருக்கிற நட்சத்திரத்தை வந்து மதிக்கவே மாட்டோமே. குரு நல்ல குரு வேணும் அப்படின்னா உங்களுடைய குரு எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை வணங்குங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும், பிரச்சனை தன்மைகள் இருக்காது. அதனால வந்து என்ன சொன்னான்னா, ஒன்பது கிரகத்திற்குண்டான தேவதை, அதிதேவதை, குரு தேவதை, அதற்குண்டான ரசமெல்லாம் சொல்லப்பட்டு விட்டது. இதை எப்படி வசப்படுத்த வேண்டும் என்பது உங்கள் கையில். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.